அறக்கட்டளையின் பன்னிரெண்டாம் ஆண்டை முன்னிட்டு திறமை திருவிழா எனும் நோக்கத்தில் சிறப்பு குழந்தைகளுக்கான மாவட்ட அளவிலான விளையாட்டு மற்றும் கலைப் போட்டிகள் இரண்டு நாட்கள் நடைபெற்றது. இதில் முதல் நாள் திருச்சி கல்லுக்குழி ரயில்வே மைதானத்தில் விளையாட்டுப் போட்டி டாஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் வி என் ஆர் பாலாஜி தலைமையில் நடைபெற்றது. இதில் டாஸ் அறக்கட்டளையின் திருச்சி மாவட்ட செயலாளர் சாய் கார்த்திகா, அறங்காவலர்கள் இனிகோ, ஷாய் பிரசாத், ஸ்ரீ பாலாஜி, அருண்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவின் சிறப்பு அழைப்பாளராக திருச்சி மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலர் ரவிச்சந்திரன் கலந்து கொண்டு கலந்து கொண்டு போட்டியை துவக்கி வைத்தார். இந்த போட்டியில் நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம், இருநூறு மீட்டர் ரிலே குண்டு எறிதல், ஈட்டி எறிதல், வளையம் எறிதல், தட்டு எறிதல், சேர் பந்தய போட்டி உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டியில் ஒன்பது வயது முதல் இருபத்தி ஓரு வயது வரை உள்ளவர்கள் தனித்தனி பிரிவுகள் கொண்டு விளையாடினர். இதனைத் தொடர்ந்து இரண்டாவது நாளாக வெஸ்ட்ரி my பள்ளி மைதானத்தில் கலைப் போட்டிகளும் நடைபெற்றது. இந்த போட்டியில் பரதநாட்டியம், டான்ஸ், பாடல் போட்டி உள்ளிட்ட போட்டிகள் மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். இந்த போட்டிகளில் முப்பது சிறப்பு பள்ளிகளில் மூலம் எழுநூறுக்கும் மேற்பட்ட சிறப்பு குழந்தைகள் ஆர்வமுடன் பங்கேற்று பரிசுகளை வென்றனர். இந்நிகழ்வில் டாஸ் அறக்கட்டளையின் நிர்வாகிகள், அறங்காவலர்கள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.